ஒரு நாள் விக்ரமாதித்தன் தன் அரசவையில் அமர்ந்து இருந்தபோது ஒரு முதிய சந்நியாசி அரண்மனைக்குள் வந்தார். அவரது கையில் ஒரு சிறிய வெள்ளிப் பெட்டி இருந்தது. சந்நியாசி அரசரிடம் சொன்னார், மகாராஜா, இந்த பெட்டியில் ஒரு மிக வினோதமான பொருள் உள்ளது. இதை திறப்பவர் உண்மையை மட்டுமே பேசும் சக்தியை பெறுவார். ஆனால் இதில் ஒரு சோதனை உண்டு. பொய் கூறுபவர் இதை திறக்க முயன்றால் உடனே அவருக்கு துன்பம் வரும். அரசவையில் இருந்த அமைச்சர்கள் இதைக் கேட்டதும் அதிர்ச்சியடைந்தனர். விக்ரமாதித்தன் சிரித்தார். அவர் உண்மையை பேசுதல் தன் வாழ்வின் அடிப்படை என்று நம்பினார். அவர் மெதுவாக பெட்டியை எடுத்துத் திறந்தார். அந்த நொடியில் ஒரு ஒளி வெளிச்சம் மின்னியது. அனைவரும் அச்சமடைந்தனர். ஆனால் விக்ரமாதித்தன் அமைதியாக இருந்தார். அவரிடம் சந்நியாசி கேட்டார், மகாராஜா, உங்களுக்கு துன்பம் தோன்றவில்லையா? அரசர் சிரித்தபடி பதிலளித்தார், உண்மையை பேசுகிறவன் எதற்கும் பயப்படமாட்டான். உண்மையே எனது காவலன். அவரது வார்த்தைகளைக் கேட்ட சந்நியாசி தன் உருவத்தை மாற்றிக்கொண்டார். அவர் உண்மையில் பேதாள குருவாக இருந்தார். அவர் மகிழ்ச்சியுடன் கூறினார், விக்ரமாதித்தா, உண்மை, தைரியம், நீதியை காத்துக் கொண்டிருக்கும் உன்னை நான் பரிசோதிக்க வந்தேன். நீ இந்த உலகத்திற்கு ஒரு உதாரணம். பேதாளகுரு மறைந்தார். அன்று முதல் அந்த வெள்ளிப்பெட்டி விக்ரமாதித்தனின் அரசின் நீதி சின்னமாக நின்றது.